பிப்ரவரி இரண்டு ஆண்டவரை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த விழா. இயேசு பிறந்து நாற்பது நாட்களான பின் மரியாளும் சூசையப்பரும் அவரை தேவாலயத்திற்கு எடுத்துச் சென்றார்கள். மோசேயினுடைய கட்டளைப்படி அவரை கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கும்படி போனார்கள். ஏழைகளின் காணிக்கையான ஒரு சோடி மாடப்புறாக்களை அவர்கள் தங்களுடன் எடுத்துச் சென்றனர். எகிப்தின் நாட்டிலிருந்து இஸ்ராயேல் மக்கள் வெளியேறிய சமயத்தில் கடவுளுடைய தூதன் அவர்களுடைய தலைச்சன் பிள்ளைகளை கொல்லாது விட்டுவிட்டார். அதற்கு நன்றி அறிதலாக இஸ்ராயேல் மக்கள் தங்களுக்கு பிறக்கும் முதல் ஆண் குழந்தையை கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பது மோசேயின் சட்டம். இந்நிகழ்ச்சியின் நாம் அன்னையின் கீழ்ப்படிதலை பார்க்கின்றோம். அவள் விதிவிலக்கு கோரவில்லை. அன்னையின் தாழ்ச்சியையும் பார்க்கின்றோம். அவள் தூய்மையை உருவானவள் என்றாலும் பாவியான பெண் போல் ஆலயத்தில் நிற்கிறாள். சிமியோன் சில நிமிடங்கள் மாத்திரமே இயேசுவை கையில் ஏந்தி எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகின்றார். திவ்ய நன்மை வாங்கும் ஒவ்வொரு முறையும் அதே பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. நாம் அவரை போல் மகிழ்ச்சி அடைந்து இயேசுவை பயன்படுத்தி புனிதராக நாம் வாழ்வை உயர்த்துவோம்.